நீ என் புள்ளையே கிடையாது, யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனான அன்புமணியை தலைமுழுகிய ராமதாஸ். ராமதாஸ் இன்று அனுபவிக்கும் துன்பங்களும் துயரங்களும் அவரின் பாவ பலன்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு விடையளிக்கிற விதமா கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். சமீபத்துல திரு ராமதாஸ் அவர்கள் சவுக்கு சங்கரோட ஒரு பேட்டியில பல்வேறு உண்மைகளை மீண்டும் தன் வாயாலே ஒப்புக்கொண்டிருக்கார். என்ன உண்மைகளை அப்படி ஒப்புக்கொண்டார் அப்படின்னா, திரு சி என் ஆர் அவர்கள் தொடர்ச்சியா இத்தனை மாதங்களா வருடங்களா என்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை அவர் மீது வச்சாரோ அல்லது அன்புமணி மீது வைத்தாரோ அத்தனையும் மீண்டும் ஒரு முறை தன் வாயாலே ஒப்புக்கொண்டுள்ளார் ராமதாஸ். என்னன்னா, தன் தாயை அடிச்சது, தன்னை தாக்கினதை வெளிப்படையா ஒத்துக்கலையே தவிர கிட்டத்தட்ட மறைமுகமா ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சது, தன்னை நிர்வாகிகளை சந்திக்க கூடாதுன்னு சொன்னது, சௌமியாவோட ஆதிக்கம், சௌமியா தன்னை பார்க்க வந்த பொறுப்பாளர்களையும் நிர்வாகிகளையும் பார்க்க விடாம அவங்க ஒரு பக்கம் ஆதிக்கம் செலுத்தினது, இப்பல பல்வேறு பஞ்சாயத்துக்கள் இப்படின்னு பல்வேறு விடயங்களுக்கு அந்த பேட்டியில வந்து பதில் சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் விவரமாவே பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னை ஆறு மணி நேரத்துக்கு மேல அள வச்சிருக்காரு அன்புமணி அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு ராமதாஸ்.
போடா வெளியே, நீ என் பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனால் வெளியேன்னா இது எங்கள் அம்மா கட்டின வீடுன்னா அது அதெல்லாம் பதில் சொல்ல நான் நேராக உள்ளே போன பக்கெட் தண்ணி எடுத்து தலையில் ஊற்றிக்கினேன். நடந்ததை சொல்கிறேன். தலையை ஊற்றிக்கினேன், போய் படுத்துக்கின்னு அழுதுன்னு இருந்தேன். ரெண்டு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அழுது. போனான்னா சொல்லு, எப்போ போனான்னு சொல்ல, அப்போ நான் வெளியே வரேன். படுத்துட்டேன். அதுக்கு மேலே அதுக்கு மேலே இருந்தால் பெரிய ரகளை ஆகும்ட்டு, யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன்டா நீ, அயோக்கிய பையன்னா அயோக்கியனுடைய பையனாகும்ல, அதை நான் ஜாக்கிரதையாக அந்த வார்த்தை யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன்டான்னு சொல்லி போய் படுத்துட்டேன். அப்புறம் வந்து ஒரே கூச்சல் குழப்பம், பெரிய பொண்ணு அடிச்சுக்கிறது அழுதுது. தெருவில் அந்த ரோடு நீங்கள் இருக்குங்க மெயின் ரோடு, அங்கே கூட கேட்டிருக்கோம்.
இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில இளைஞரணி தலைவரா வெளிப்படையா ஆரம்பிச்சதை நம்ம சொல்றோம், வெளியில தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் பகிரங்கமா பொதுவெளியில ரெண்டு பேருக்குமான ஃபைட் அப்படின்னு தொடர்ந்தது வந்து இளைஞரணி தலைவர் பதவியை போடுறதுல இருந்து தொடங்குது. தமிழ்குமரனை, ஜி கே மணி அவர்களோட மகனை தமிழ்குமரனை இளைஞரணி பதவிக்கு ராமதாஸ் வந்து நிர்வகிக்கும் போது அது தனக்கு உடன்பாடு இல்லை, உடனடியா கடிதம் வாங்கின அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ள உடனடியா அதை ராஜினாமா பண்ணணும்னு அன்புமணி அழுத்தம் கொடுத்ததா ராமதாஸே ஒத்துக்கிறாரு. அதன் அடிப்படையில தான் அவரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கழிச்சு அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் இளைஞரணி தலைவர் பதவி காலியா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அந்த இளைஞரணி தலைவர் பதவியை அன்புமணி வகித்த பதவி. ஆனா காரணம் என்ன காரணம்னே சொல்லாம இளைஞரணி பதவிக்கு தமிழ்குமரனை அப்பாயிண்ட் பண்ணதை அன்புமணி வந்து தொடர்ச்சியா மறுக்கிறாரு, கடுமையான எதிர்வினையாற்றுறாரு. சரி, ஜி கே மணி வேறொருத்தர் அவங்க மகனை கொண்டு வந்து இந்த நிர்வாகத்துல போடும்போது அன்புமணி வந்து எதிர்க்கிறாப்ல. சரி, நம்ம நம்ம பேரனையே அன்புமணியோட அக்கா மகனையே, அன்புமணி பொண்ணு கொடுத்திருக்கிற அன்புமணியோட மாப்பிள்ளையோட தம்பியவே நாம இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி தலைவர் பதவிக்கு வகிச்சா அன்புமணிக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராமதாஸ் மறுபடியும் முகுந்தனை இளைஞரணி பதவிக்கு போடுறார். முகுந்தன் இளைஞரணி பதவிக்கு அறிவிச்சத உடனே இன்னும் வெளிப்படையா தமிழ்குமரனுக்காவது போன்லயே மிரட்டி எல்லாத்தையும் பிரச்சனையும் முடிச்சிட்டாரு. அது குடும்பத்துல உள்ள ஒரு நபர் முகுந்தன் அப்படிங்கிறதுனால போன்ல மீட்டிங்ல அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டதுலாம் தீர்வு கிடைக்காததுனால பொது வெளியிலே பகிரங்கமா மைக்கை தூக்கி அடிக்கிறது, அந்த மாதிரி ராமதாஸுக்கு எதிரான உடல் மொழியை காட்டுறது, திமிரா பேசுறது, தனியா அலுவலகம் ஓபன் பண்ண அப்படின்னு வெளிப்படையா பேசி முகுந்தனை ரொம்ப காட்டமா அந்த பதவிக்கு வரக்கூடாது அப்படின்னு எதிர்த்து ராஜினாமா பண்ண ராஜினாமாவும் பண்ண வச்சுட்டாரு அன்புமணி. அப்போ வேற யார் தான் ஒரு கட்சின்னு இருக்குன்னா எல்லா கட்ட நிர்வாகிகளையும் நிர்வகிக்கணும். உங்களுக்கு ரொம்ப விசுவாசியான ஒரு ஜெயலலிதாக்கு ஓபிஎஸ் மாதிரி இருந்த ராமதாஸுக்கு ஜி கே மணியோட மகனை அந்த பதவிக்கு, இத்தனைக்கும் உங்க அவர்கிட்ட இருந்த தலைவர் பதவியை பறிச்சுக்கிட்டு அவங்க மகனுக்கு ஒரு காம்பன்சேஷன் மாதிரி ஒரு ஒரு சமாதானப்படுத்துற அழுத பிள்ளைக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி, சரி உனக்கு பதவியை பிடிக்கிட்டோம், உன் மகனுக்காவது இளைஞரணி தலைவர் பதவியை கொடுக்கணும்னு அந்த ஒரு சின்ன நியாயப்படுத்துறதுல தமிழ்குமரனுக்கு அந்த பதவியை கொடுத்தா அதையும் எதிர்த்துட்டாப்ல. சரி, அதெல்லாம் தாண்டி குடும்பத்திலிருந்து ஒருத்தர் கொடுத்தாலும் அதையும் எதிர்த்தா அப்ப அன்புமணியோட நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரி, இதுக்கு பின்னாடி சுசீலா இருக்காங்க. சுசீலாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச பட்டவர்த்தமான வெட்ட வெளிச்சமான விஷயமா தான் இருக்கு. இதை ஒளிச்சு பேச மறைச்சு பேச ஒண்ணுமே கிடையாது. நான் கூட திரு சி என் ஆர் அவர்கள் ஆரம்ப கட்டத்துல பேசும்போது ரொம்ப ரகசியமான விஷயத்த, ரொம்ப பிரைவேட்டான விஷயம் இவருக்கு தெரிஞ்ச தெரிய வந்ததுனால பேசுறாரு அப்படின்னு நினைச்சா அத்தனை பேருக்கும் கட்சி நிர்வாகிகள் முதல் கொண்டு தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் வர போறவ வரவான்னு அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச விஷயம் பொது வெளியில வெகுசன மக்களுக்கு தான் போய் சேராம இருக்கே தவிர அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கு சுசிலா விஷயம். அப்போ அந்த சுசிலாவோட அழுத்தம் தான் காரணம் இல்ல சுசிலாவை அன்புமணியை தவிர மற்ற அத்தனை குடும்பத்தினரும் ராமதாஸோட மூத்த மகளோ இளைய மகளோ மற்ற அத்தனை உறுப்பினர்களும் சுசிலாவை ஏத்துக்கிட்டதா சொல்லப்படுது. அப்போ சுசிலாவோட ஆதிக்கம் இருக்கும், அவங்களோட பங்களிப்பு இல்ல அவங்களோட கையாலா உளவாளியா முகுந்தன் பதவியில் இருப்பார் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குமா அன்புமணிக்கு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. சுசிலாவுக்கு ஒருவேளை சுசிலாவுக்கு வாரிசுகள் இருந்தா, ராமதாஸ் சுசிலா அவர்களுக்கு வாரிசு இருந்தா அன்புமணி இந்த அளவுக்கு அச்சப்பட்டு ஆதிக்கம் செலுத்துறதுல ஒரு நியாயம் இருக்கு. சுசிலாவுக்கோ குழந்தைகள் இல்லை அப்படின்னு திரு சி என் ஆர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் சுசிலாவை ஏத்துக்கிட்டு இருக்காங்க, சுசிலாவுக்கும் வாரிசு இல்லை. பிறகு தன் மச்ச தன் அக்கா மகனை தன் ம தன்னோட மாப்பிள்ளையோட தம்பிய அந்த பதவிக்கு கொண்டு வரதுலயும் ஏன் ராமதா அன்புமணிக்கு இத்தனை அச்சம் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்துகிட்டே இருக்கு. சரி, ஒருவேளை தன் மகள்களுக்கு தன் மகள்ல யாராவது ஒருத்தருக்கு அந்த இளைஞரணி பதவியை கொடுக்கணும்னு நினைக்கிறாரா? ஆனா அப்படி இருந்தாலும் அதை வெளிப்படையா அறிவிச்சு அந்த பதவிக்கு யாராவது ஒரு ஆளை நியமிச்சு அந்த விமர்சனத்தை அந்த ஒரு சர்ச்சைக்கு முடிவு கட்டுற அந்த ஒரு தலைமை பண்பாவது அன்புமணிக்கு இருக்கும்.
அதுவும் இல்லை. தொடர்ச்சியா ஒரு பதவியை த தலைவர் ப இவர் தலைவர் பதவியை ஏத்துக்கிட்டே மூன்று நான்கு ஆண்டுகள் ஆக போது ஒரு நாலு ஆண்டுகளா அந்த தலைவர் பதவியை எம்டியாவை காலியாவே வச்சுக்கிட்டு இளைஞரணி தலைவர் பதவியை எப்படி இவர் கட்சி நிர்வாகம் பண்ணுவார், கட்சியை வளர்த்திருப்பாரு? ஒரு கட்சிக்கு நிர்வாகியை போடக்கூடிய அளவுக்கு இவருக்கு தலைமை பண்பு இல்லைன்னா இவரோட யோகியதை என்ன இருக்காங்க அந்த கட்சியை வளர்க்கறதுல? ஆஹா இவர் தான் எங்க அடுத்த தலைமுறை, அடுத்த தலைவர், அடுத்த குலதெய்வம்னு நீங்க ஆஹா ஓஹோன்னு சொம்பும் ஜால்ராவும் அடிச்சாலும் கூட இதுல பெரிய சிக்கல் இருக்கா இல்லையா? அப்போ அவரோட இளைஞரணி தலைவர் பதவிக்கு அவரோட நிலைப்பாடு என்ன? ஏன் அந்த இளைஞரணி பதவிக்கு இவங்களை நான் எதிர்க்கிறேன், அதுக்கு மாற்றா நான் இவங்களை முன்மொழிகிறேன், இவங்க மிகச் சிறப்பா செயல்படுவாங்க, இவங்கெல்லாம் புதுசா வந்தவங்க, அனுபவம் இல்லாதவங்க, வாரிசு அடிப்படையில கட்சிக்குள்ள வராங்க, குடும்பத்துக்குள்ளே போறதுல தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு மாற்று நீங்க என்ன வச்சிருக்கீங்க? யார் கட்சியில அனுபவம் உள்ள நபரை அந்த பதவிக்கு நீங்க கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்க, நியமிக்கிறதா திட்டமிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிக்க வேண்டிய தேவை இருக்கு. இத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்காம, ஒரு தலைமை பண்பு இல்லாம, கட்சியை வழி நடத்துற தகுதி இல்லாம, உழைப்ப செலுத்த தயங்குற சி என் ஆர் அவர்கள் தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டு அன்புமணி மேல வச்சிருந்தார். உழைக்காத ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா ஒரு பண்ணையாரா வளர்ந்துகிட்டு இருக்கிற அன்புமணியால கட்சியை நடத்த முடியாது, இன்னைய வரைக்கும் தூங்கி எழுறது பன்னெண்டு மணிக்கு மேலதான் அன்புமணி அப்படின்னு பெட்டை விட்டு அவர் வெளியே எந்திரிச்சுக்கிறதே பன்னெண்டு மணிக்கு மேலதான், எந்திரிச்சு கடல் அலையெல்லாம் ரசிச்சுட்டு அவர் எங்க போய் மக்களை பாக்குறது, கட்சி பணியை செய்யறது அப்படின்னு தொடர்ச்சியா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை இப்போ ராமதாஸ் அவர்கள் தன் வாயாலே ஒப்பு ஒப்புக்கொள்றாரு. இத்தனை நாளா தூங்கி எந்திரிச்சு சுத்தி சுத்திக்கிட்டு இருந்துட்டு இப்ப யாரோட உரிமையை போய் இவர் மீட்டு கிழிக்க போறாரான்னு ராமதாஸே கேட்கிறார்.
இவன் உரிமை மீட்பு போராட்டம்னா என்ன உரிமையை யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறான்? இது வரைக்கும் வீட்டிலேயே தூங்கிட்டு இத்தனை வருஷமாக தூங்கிட்டு வீட்டிலேயே இப்போ உரிமை மீட்பு போராட்டம்ன்றான். இப்போ ம்
ஒரு தலைவன் அந்த தலைமை பொறுப்பை, ஒரு ஒட்டுமொத்த மக்களோட உழைப்ப ஒண்ணுமே கொள்கை கோட்பாடுனா என்னன்னே புரியாத தற்குறித்தனமா வளர்க்கப்பட்ட அன்புமணிங்கிற தலைமை, அன்புமணிங்கிற நபர்கிட்ட அந்த தலைமை பொறுப்பை ஒரு இன்னொரு தலைவன் வந்து ஆஹ் மாத்தி கொடுக்க மாட்டாங்க. தலைவனே அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படி செய்யலாமா? குலதெய்வம் யார் இவரு? குலதெய்வம் கொலசாமி எனமான காவலர், இவரு போய் இப்பேற்பட்ட தவறை செய்யலாமா? இப்படி அத்தனை அயோக்கியத்தனங்களையும் அத்தனை தவறுகளும் ராமதாசிடமே உள்ளது. அன்புமணி, இப்ப நீங்க என்னெல்லாம் அன்புமணி மீது குற்றம் சாட்டுறீங்களோ, என்னெல்லாம் அன்புமணியை தவறா தவற இவர் செய்த இந்த செயல் தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அத்தனைக்கும் மூல காரணம் திரு ராமதாஸ் அவர்களே. ராமதாஸ் தான் குடும்ப அழுத்தம் கொடுத்துச்சுன்னு அமைச்சர் பதவியை கட்சியோட உறுப்பினராக கூட இல்லாத அன்புமணி கிட்ட அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்தாரு. தனக்கு அந்த அமைச்சர் பதவியை நிர்வகிக்க முடியலன்னு வந்து ஒத்துக்கிட்ட மகன் கிட்ட நான் இங்கிருந்து வழி நடத்துற, நீ போடா மகனேன்னு அனுப்பி விட்டாரு. கட்சியில உள்ள மூத்த நிர்வாகிகள், கட்சிக்காக உண்மையா உழைத்தவர்கள், கட்சியை கூட இருந்து உருவாக்கின சிஎன்ஆர் போன்ற நபர்களை அல் அத்தனை பேரையும் கட்சியை விட்டு விரட்டி ஒட்டுமொத்த குடும்ப சொத்தா கட்சியை மாத்திக்கிட்டு அத்தனை அயோக்கியத்தனங்களையும் பண்ணதின் விளைவாத்தான் இன்னைக்கு ராமதாஸுக்கு அதே துரோகத்தை தன் சொந்த மகனே செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. சரிப்பா, அப்ப இது பாவத்தின் தண்டனை மரணம் அப்படின்லாம் டைலாக் போடுவாங்களே, பாவத்தின் சம்பளமா அப்படின்னா இது பாவத்தின் சம்பளம்லாம் கிடையாது ராமதாஸ்க்கு. என்னன்னா சிலரை சில காலம் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மக்கள், கொள்கைவாதிகள், போராளிகள்லாம் சொல்லுவாங்க. எந்த பொய்யும் எந்த தலைமையும் சிலரை சில காலம் ஏமாற்றலாம், ஆனா எல்லா காலத்திலையும் எல்லாரையும் ஏமாத்திரவே முடியாது அப்படிங்கிறதான். மக்களை கொஞ்ச காலம் நீங்க ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கிற கிடைக்கிறதுக்கான சூழல் உங்களாலேயே உங்க குடும்பத்திலேயே ஏற்பட்டுருச்சு. மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க, இளைஞர்கள் முழிச்சுக்கிட்டாங்க. உங்க பின்னாடி சுத்துறதெல்லாம் சுயநல கூட்டம், கொஞ்சமான கூட்டம், காசுக்காக பதவிக்காக சுத்துற கூட்டம் தான். மத்த வெகுசன மக்கள், வெகுசன இளைஞர்கள், ரொம்ப பொதுவான இளைஞர்கள் அத்தனை பேரும் உங்க குடும்பத்தோட அயோக்கியத்தனங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவ்வளவு பிரச்சனைகளை கடந்தும் கூட சாதாரணமா அரசியல் ரீதியா தொடரப்படுற வழக்கு அல்லது ஊழல் வழக்கு இதெல்லாம் எதிர்கொள்ள துணிவில்லாத பாஜக காலடியில விழுந்து தன் சொந்த தகப்பனையே ஒரு பெரும் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற பாட்டாளி மக்கள் கட்சியே எடுத்துட்டு போய் பாஜக காலடியில அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிற வேலையை தொடர்ந்து அன்புமணி செஞ்சுக்கிட்டு முன்னோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காரு. ஆஹ் கேட்டா அடுத்து அன்புமணியை காலை அமுக்கி பதவிக்கு வர்ற நபர்கள்லாம் ஐயோ எங்க எதிர்காலமே எங்களோட சின்ன குட்டி குலதெய்வமே அன்புமணின்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. என்ன எளவுக்கு குட்டி குலதெய்வம், என்ன எளவுக்கு அவர் தலைவர், என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு, இப்ப என்ன பெரிய முடிவு எடுத்துருவாரு, என்ன ஆளுமை இருக்கு அவர்கிட்ட அப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.